வணக்கம் சௌத்ரி தேவர் சார்.
வணக்கம் வணக்கம் சார்.
சார், புரட்சி பாரதம் கட்சியின் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய பூவை ஜெகன்மூர்த்தியார் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்காரு சார். சிறுவன் கடத்தல் வழக்குல கட்ட பஞ்சாயத்து செய்ததாக தகவல் வெளியில வருது.
ம் ம்
விசாரணைக்காக இன்றைய காவல்துறையிலும் ஆஜராகியிருக்காரு. உங்களோட கருத்து என்ன சார்?
ஆ வணக்கம் சார். பொதுவான பார்வை அந்த விஷயம் என் காதுக்கு வந்ததை வச்சு சொல்கிறேன். ஆக்சுவலாக இது வந்து கட்ட பஞ்சாயத்து சொல்வதே தவறு. அவங்க கிட்ட வந்து கான்டாக்ட் பண்ணது அந்த பொண்ணோட குடும்பம். இவர் இந்த பகுதியில் எம்எல்ஏனால அவரை கான்டாக்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
அதாவது ஒரு பொண்ணை வந்து இருக்காங்களா, அவங்க எப்படி இருக்காங்க, அவங்கள வந்து தகப்பன்ட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கான முயற்சியில் தான் அவங்க இருந்திருக்காங்களே தவிர்த்து ஆள் கடத்தல் அந்த மாதிரி சொல்றதெல்லாம் வந்து ஒரு ஒரு எம்எல்ஏ செய்வாரான்னு நம்ம யோசிக்கணும்.
ம்.
இதில் ஏன் நான் அவர் அவருக்கு பூவை ஜெகன்மூர்த்திக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னா, ஒரு எப்பயுமே ஒரு பெண்ணை வந்து ஒரு அதாவது சொல்லுவாங்க பொதுவாக நாடகக்காரன்னு சொல்லுவாங்க, கூட்டிகிட்டு போய் கல்யாணம் முடிச்சு வச்சு அதை ஒரு ஆறு மாதம் கழிச்சு அந்த தகப்பன்ட்ட வந்து பணம் கேட்டு மிரட்டுறது, அப்படி ஒரு கும்பலை இழுத்து நாங்கள் பல இடங்களில் பேசி வந்தவங்க தான்.
ம்.
ஆனால் இன்றைக்கி அவருக்கு இவருக்கு பூவை ஜெகன்மூர்த்திக்கு நாங்கள் ஏன் சப்போர்ட் பண்ணுறோம்னா, அவர் அந்த பெண்ணை கொண்டு போய் தாய் தகப்பன்ட்ட சேர்க்கணும்னு சொல்லி ஒரு முயற்சி பண்ணியிருக்காரு. அந்த பெண்ணு இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும். அவங்க தகப்பன் வீட்டில் ரொம்ப அவங்களுக்கு எவ்வளோ இருக்கும், எவ்வளோ மனசில் கஷ்டமாக இருக்கும், அதை விசாரிக்கத்தான் அந்த பையனை கூ கூட்டிகிட்டு போய் எங்கன்னு கேட்போன்னு தான் கூட்டிகிட்டு போயிருக்காங்க அவங்க அண்ணன் எங்கன்னு.
ம்.
அதுக்குள்ளே ப்ரெஸ் மீடியாலாம் அவங்க அம்மா கூப்பிட்டனால இது ஒரு பிரச்சனையாக ஆயிடுச்சு.
ம்.
ஆனால் ஒரு பையனை கடத்துற அளவுக்கோ பையனை கடத்திட்டு போகிற அளவுக்கோ ஒரு நபராக வந்து நம்ம பூவை ஜெகன்மூர்த்தியை பார்க்க முடியாது. அவர் அவர்கிட்ட ஒரு எப்படி சொல்றது, அந்த பகுதிக்கு வந்து அவர் உண்மையிலேயே ஒரு லீடராக தான் அந்த அந்த மக்களுக்கு இருக்காரு.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது அவர் அந்த பகுதியிலேயே வந்து அவர் தவறு செய்ய வாய்ப்பு இல்லை. அதை நம்ம யோசிக்கணும். இன்னொன்று கட்ட பஞ்சாயத்துன்றது என்னன்னா, அவர் வந்து ஒன்றும் யாரையும் மிரட்டி பணம் பறிக்கலை, ஏதோ கம்பெனி கிம்பெனிகள்கிட்ட வந்து கே ஒரு எப்படி சொல்றது அதுக்கு தடையாக இருந்து பணம் பறிக்கலை.
ம்.
இவர் இந்த சாதாரண மேட்டரில் தலையிடணும் கூட அவசியம் இல்லை.
ம்.
ஒரு பெண்ணை பார்த்தவங்க அந்த பெண்ணின் நிலை என்ன இது என்னன்னு கேட்டதை வச்சு அதில் தலையிட்டு இருக்காங்க.
ம்.
இதை வந்து தவறுன்னு சொல்றது, ஏன்னா எப்பயுமே பெண்ணை பார்த்தவங்களுக்கு தான் நாங்கள் சாதகமாக இருப்போம். அதனால இதை வந்து தவறுன்னு சொல்ல முடியாது. இது தவறுன்னு இதை உண்மையாக விசாரிச்சிருந்தா இது தவறு இல்லைன்னு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதை கடத்தல் அது இதுன்னு சொல்லி அவரை சிறுமைப்படுத்துறதா நான் நினைக்கிறேன்.
இல்ல சார், இதுல நேத்து நீதிமன்றத்துல ஆஜராகும் போது கூட பாத்தீங்கன்னா ஒரு சட்டமன்ற உறுப்பினரா இருக்கீங்க, நீங்க இந்த மாதிரி விஷயத்துல தலையிடலாமா அப்படின்னு நீதிபதி எழுப்பிய கேள்விகள்லாம் தகவல் வெளியில வந்துச்சு இல்ல சார்?
இல்லை, இவர் தன்னிலை விளக்கம் கொடுக்கல. இல்லை, அவர்கிட்ட கேட்டு விசாரிக்கும் போது இதை விசாரணையில் தெரிய வரும்.
ம்.
கண்டிப்பான முறையில் கடத்தல் நோக்கத்துடன் போயிருக்க மாட்டார்.
ம்.
அந்த பெண்ணின் நிலை அறிந்து பெண் நல்லா அதாவது எப்படி சொல்றாங்க, இப்போ போனவங்க ப தகப்பன் பல சிந்தனைகள் ஓடும்ல, தன் பெண்ணு பத்திரமா இருக்காங்களா, அவங்க எப்படி இருக்காங்க, ஒரு பையன் வந்து திடீர்னு கூட்டிட்டு போயிட்டான்னு போது அவங்களுக்கு பல சிந்தனைகள் ஓடும்.
ம். ம்.
அதை வந்து நல்லபடியாக வந்து அவங்கள்ட்ட கொண்டு போய் சேர்த்து அந்த பெண்ணின் நிலையை சொல்லுவது கூட அவர் கடமையா இருக்கலாம்ல. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்களை எதுக்குறவங்க நான், நீங்க ஏன் இந்த கேள்வி என்கிட்ட கேட்குறீங்கன்னு கூட உங்களுக்கு தெரியும்.
ம்.
ஏன்னா கட்டப்ப இன்னைக்கு வந்து எத்தனையோ பார்த்தீங்கன்னா பொதுவாக எல்லார் வீட்டு பெண் பிள்ளைகளுக்கு நாங்கள் ஆதரவாக இருப்போம்.
ம்.
பெண் பிள்ளைகளை காதல்ன்ற பேரில் பிரிச்சுட்டு போய் ஆறு மாசத்துல அந்த பிள்ளைய நாசம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பேரம் பேசி கட்ட பஞ்சாயத்து செய்ய ஒரு பெரிய கூட்டம் உண்டுது. அதை தான் நாடக காதல் கும்பல்னு சொல்லி நாங்கள் கடுமையாக விமர்சித்து வரோம்.
ம்.
அப்படி இருக்கும்போது அந்த சமூகத்தை சேர்ந்த PoovaiJaganmoorthy நாங்கள் ஏன் சப்போர்ட் பண்ணி பேசுகிறோம்னா, இந்த நிலை உண்மை நிலை எங்களுக்கு தெரியுது. ஒரு பெண்ணை கொண்டு போய் அவருக்கு இது அது வந்து ஒரு தேவையில்லாத வேலைன்னு கூட சொல்லலாம்.
ம். ம்.
ஏன்னா ஆனால் ஆனாலும் அவர் அந்த இதில் வந்து ஒரு விசாரணை பண்ணி முயற்சி ப பண்ணும் பொழுதே இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு.
ம்.
அசம்பாவிதம் தவறான கருத்தை பரப்பப்பட்டிருக்கு. கண்டிப்பான முறையில் அவர் மேலே தவறு இருக்க மாதிரி தெரியல. ஏன்னா பெண் பிள்ளைக்கு ஆதரவாக செயல்படும் போது அதனால கண்டிப்பாக இருக்க தவறு இருக்க வாய்ப்பு இல்லை.
இதுல காவல்துறை ஒருவரை கைது செய்யப்பட்டிருக்கார் சார். இதுல அவரோட கார்கள் பயன்படுத்தப்பட்டிருக்காம். அதுல இவருக்கு தொடர்பு இருப்பதாகவும் ஒரு தகவல்லாம் வெளியில வருது இல்லையா சார்?
இல்லை, அது அவங்க வண்டி வந்ததும் உண்மைதான்.
ம்.
அந்த பையன்கிட்ட விசாரிக்கும் பட்சத்தில் தான் வந்திருக்கு. வந்திருக்கிறதுக்குள்ள ப்ரெஸ்ஸும் மீடியா வந்தனால உண்மையிலேயே கூட்டிகிட்டு போய் அவர் விசாரணை பண்ணத்தான் கூட்டிகிட்டு போயிருக்கலாம். அந்த ப பொண்ணு நிலையை கூட விசாரணை பண்ண கூட கூட்டிகிட்டு போயிருக்கலாம். அதை பற்றி முழுசாக தெரியல. இருந்தாலும் ஒரு காவல்துறை வண்டி கூட்டிகிட்டு போய் கடத்துவாங்களா? நம்ம யோசிக்க வேணாமா? ஒரு ஏடிஜிபி வண்டி ஒரு குறிப்பிட்ட மாணவனை, அந்த சின்ன பையனை, பதினேழு வயசு பையனை கடத்த பயன்படுத்தப்படுமா? அதுவும் ஒரு எம்எல்ஏ தலைமையில கடத்துவாங்களா? நம்ம யோசிக்கணும். ஏன்னா எல்லாருமே வந்து பொறுப்புள்ள அதிகாரி, ஒரு எம்எல்ஏ, சட்டமன்ற உறுப்பினர். அப்படி இருக்கும் பட்சத்தில் இவங்க கடத்துவாங்களான்றது நாம ஏன் இந்த கோணத்தை யோசிக்கவே இல்லை. இது எல்லாருக்கும் தெரியணும்ல. கண்டிப்பா கடத்திருக்க வாய்ப்பு நூறு சதவீதம் கிடையாது. கேட்டு விசாரித்து அந்த பெண் பிள்ளையின் நிலை என்ன, அதை பத்தி அவங்க தகப்பனாருக்கு, அவங்க அவங்க தேனின்றாங்க, அவங்க ஊரு இங்க மதுரை பக்கத்துல தான்.
ம்.
அவங்களுக்கு தகவல் தெரிவிக்கத்தான் இந்த இது இருக்குமே தவிர்த்து கண்டிப்பான முறையில் இதுல எதுவும் தவறான விஷயங்கள் இருக்கிற மாதிரி தெரியல.
ஓ.
அதை வந்து நம்ம தவறான பார்வையில பார்க்குறோன்னு தான் நினைச்சிட்டு இருக்கேன். இப்போ விசாரணை பண்ண போறாங்க, அவரையுமே கைது பண்ணது நம்ம ஏடிஜிபியுமே இந்த விஷயத்துல கைது பண்ண அந்த மாணவனுக்கு எதுவும் காயப்படுத்தலை.
ம்.
அந்த மாணவனை ப்ராப்பராக விசாரித்து அவரை கைது பண்ணியிருக்கலாம். அந்த ஏடிஜிபி அவர்களை கைது பண்ணது கூட விசாரணைக்கு அப்புறம் கைது பண்ணியிருக்கலாம்.
ம். ம்.
விசாரணைக்கு முன்னே கைது பண்ண சொன்னது பின்னால் இது தப்புன்னு தோணுமோ என்ன? ஏன்னா எந்த ஒரு கூட்டிகிட்டு போன மாணவனுக்கு எந்த சேதமும் இல்லை, கூட்டிகிட்டு போன மாணவன் தன்னிலை கிடைக்கல. பின்னாடி அவங்க அம்மா கூட என் பையனை கடத்தலைன்னு சொன்னதாகவும் ஒரு பேட்டி கொடுத்ததாகவும் தகவல் வருது. அப்படிலாம் இருக்கும் பொழுது இதை கொஞ்சம் முறைப்படி விசாரித்து பண்ணியிருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். ஏன்னா அவசரத்தின் பேரில், ஏன்னா இப்போ நாளைக்கு இப்போ இப்படி விஷயங்கள் தான் நாளைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ பெண் பிள்ளையை பெற்றவர்களுக்கு எந்த நல்லதும் யாரும் செய்ய மாட்டாங்க. இப்போ ஏன் இதை நான் குறி குறிப்பிட்டு கூட பேட்டியாக கொடுக்குறேன்னா, இப்படி ஒரு முன்னெடுத்து ஒரு காவல் அதிகாரியோ ஒரு சட்டமன்ற உறுப்பினரோ முன்னெடுத்து ஒரு பெண் பிள்ளைக்கு ஆதரவாக வரும் பொழுது அதை இப்படி நான் நாளைக்கு பலியாக்கி அவங்க மேலே அவங்க மேலே வழக்குகள் தொடர்ந்தால் நாளை பிறகு எவன் வேணா கூட்டிகிட்டு போகலாம்.
ம். ம். ம்.
கூட்டிகிட்டு போனால் பெண் பிள்ளைகளுக்கு ஆதரவாக யாருமே வரமாட்டாங்கன்றதான் உண்மையாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே. நன்றிங்க சார்.
ஆ நன்றி நன்றி நன்றி.